பெருமிதத்தை நமதாக்கும் பேரின்பப் பெருமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 91, பெண் வழிச்சேரல். Chapter 91, Being Led by Women. அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண் ஏவல் செய்வார்கண் இல். தன் மனைவி சொல்லே வேதம் என்று கேட்டு நடப்பவர்களிடம் அறச்செயல் செய்யும் ஆர்வம் இருக்காது. அறச்செயல்களின் பொருள் கூட என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. No virtue, riches nor joy is seen in those who submit to women. One who rely upon and consider the words of wife as mantra may not has moral thoughts and no such interest to do any moral activities. They don't even realize what is moral activity.